800 ரூபாய்க்கு ரெடிமேட் aariwork blouse வாங்க போறீங்க. அதுவும் சூப்பரான டிசைன்ஸ்ல.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துட்றேன். செகண்ட் ப்ரைஸ் வந்து ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்றேன். தேர்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ஹோம் தியேட்டர் கொடுத்துட்றேன். 10 கலர்ஸ்.
பிளவுஸே ஃப்ரீயா?
ஆமாம், கண்டிப்பாக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ரெடியாக இருக்கும், வந்தோன்னே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்தால் இங்கே முடியாது.
முடியாது.
ஆமாம், ஏன்னா நம்மளோடது வந்து கஸ்டமைஸ் வந்து கஸ்டமர்கிட்ட ஆர்டர் வாங்கி தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
சே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 799 ரூபாய். எப்படி மேம் aariwork blouse அப்படின்னா இவ்வளோ விலை இல்லைங்க, இவ்வளோ குட்டி விலையிலேயே கொடுக்க போறாங்க. என்ன ஆஃபர் அப்படிங்கிறத கேட்டுடலாமா? ஹாய் மேம், வணக்கம்.
ஹாய் மேம், வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், சூப்பரா இருக்கேன் மேம். உங்க பேர் சொல்லிடுங்க மேம்.
என் பேர் சங்கரி மேம். நான் தாரிகா டிசைனர்னு சொல்லிட்டு நாகமலை புதுக்கோட்டை SVN காலேஜுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கேன். நான் aari work, blouse stitching எல்லாமே பண்ணி கொடுக்குறேன். அது போக பார்லரில் மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் இருக்கேன் நான்.
Okay, super ma'am. அந்த கண்டென்ட் வந்துடலாமா? ஆஃபர் சொன்னீங்க, நான் பயங்கர ஷாக்கிங்ல இருக்கேன். ஆஃபர் என்னன்றதை கேளுங்க, சொல்லிடுங்க மேம்.
கண்டிப்பாக மேம். aariwork தீபாவளியில் வந்து சூப்பர் டூப்பர் ஆஃபராக வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aariwork வந்து ஜாஸ்மின் மெட்டீரியல் வந்து எடுத்து அதுக்கு லைனிங் கொடுத்து ஆரி ஒர்க்கும் பண்ணி தச்சும் கொடுத்து ரெடி டு வேராக கொடுக்குறது வந்து 799க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம் ம் கேட்டுக்கங்க. இப்படி சே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 799 ரூபாய். எப்படி மேம் ரெடிமேடா வச்சிருப்பீங்களா? வந்ததுமே அப்படியே வாங்கிட்டு போயிடுற மாதிரியா?
அப்பெல்லாம் பண்ண மாட்டோம் மேம். நம்மளோடது ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் தான்.
ம் ம்
இப்போ கஸ்டமர் ஆர்டர் கொடுக்கும்போது அவங்களோட ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி கலர் சாய்ஸ் வேணால் கொடுக்கலாம், டிசைன் சாய்ஸ் வந்து கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
அவங்க கஸ்டமர் எத்தனை ப்ளவுஸ் வேணும்னு கேட்டாலுமே நம்ம உடனே பண்ணி கொடுக்கறதுக்கு என்னால் முடியும்.
ம்
கொஞ்சம் டைம் மட்டும் கொடுத்து பண்ணி கொடுத்தோம்னா எந்த ப்ளவுஸ்னாலுமே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து என்ன ஆப்ஷன் கேட்குறாங்களோ அதை வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவேன்.
ஓகே.
டிசைன் மட்டும் இதுதான் ஆப்ஷன் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு 5 ப்ளவுஸ் வேணும், 6 ப்ளவுஸ் வேணும்னா அந்த 6 ப்ளவுஸுக்கும் வந்து டிசைன் வந்து வேரியேஷன் கொடுப்பேன்.
ம்
பட் ஆனால் வந்து ஒரே இது வந்து எனக்கு இந்த கலரை தூக்கி அதுக்கு போடுங்க, அந்த கலரை தூக்கி இதுக்கு போடுங்கன்னா என்னால் அது பண்ண முடியல மேம்.
முடியல.
ஆமாம்,
ஓகே மேம். இப்போ இந்த வீடியோ வந்து வெளியூர்ல இருந்து பாக்குறாங்கன்னா அவங்க எப்படி மேம் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கிறது?
லாஸ்ட் இயர் நான் பண்ணியிருந்தேன் மேம். ஆக்சுவலாக உங்களோட சேனலில் போட்டிருந்தேன். எனக்கு லாஸ்ட் இயர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆன்லைன் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தேன். அவங்க எல்லாருமே கலர் ஆப்ஷன்ஸ் கேட்டாங்க, சைஸ் சொன்னாங்க. நம்மள்ட்ட சைஸும் பார்த்தீங்கன்னா 32லேருந்து 40 வரைக்குமே நம்மள்ட்ட வந்து ரெடியாக இருக்கும். ஆனால் ரெடியாக இருக்கும், வந்தோன்னே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்தால் இங்கே முடியாது.
முடியாது.
ஆமாம், ஏன்னா நம்மளோடது வந்து கஸ்டமைஸ் வந்து கஸ்டமர்கிட்ட ஆர்டர் வாங்கி தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். என்னட்ட வந்து நீங்கள் இருக்கும் நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்தோம்னா அது வந்து கண்டிப்பாக நடக்காது. அது வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணி அவங்க ரெடி பண்ணி எனக்கு ஒரு ஃபியூ டேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நான் அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அவங்க நேரில் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம்.
Super ma'am. Okay, வேற ஏதாவது ஆஃபர் மேம் வெளியூர்ல இருந்து பாக்குறவங்களுக்கு ஏதாவது என்ன ஆஃபர்?
கண்டிப்பாக கொடுத்துருக்கேன் மேம். வெளியூர் மக்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே ஷிப்பிங் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஓகே,
என்னதான் நம்ம ஆஃபர் கொடுத்தாலும் ஷிப்பிங்கை ஃப்ரீயாக கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது மக்களோட கான்செப்டாக இருக்குது. இன்னைக்கு கஸ்டமருக்காகவே 3 ப்ளவுஸ் வாங்குற கஸ்டமருக்கு ஒரே அட்ரஸ்க்கு வந்து 3 ப்ளவுஸ் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா 3 ப்ளவுஸ்க்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
Super ma'am. ஆ
5 blouse வாங்குறவங்களுக்கு வந்து 199 வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
புரியல. 5 பிளவுஸ் வாங்குறாங்கன்னா பில்லிங் அமௌண்ட்லேருந்து
வாங்கும்போது அந்த ஆஃபர் ரேட்டுக்கு 5 ப்ளவுஸ் வாங்குறாங்க. அந்த பில்லிங் ரேட்ல இருந்து 199 வந்து கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
சூப்பர் மேம், வேற லெவல்.
இது மட்டும் இல்லை மேம், 8 ப்ளவுஸ் வாங்குறவங்களுக்கு வந்து ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக கொடுத்து அந்த 199-உம் வந்து பில் ரேட்ல இருந்து கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
அதுவும் வேற. ஓகே, முடிஞ்சா முடியலையா சொல்லுங்க மேம்.
ஆமாம். இல்லை மேம், இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. 10 ப்ளவுஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு aariwork blouse ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். 10 கலர்ஸ்.
பிளவுஸே ஃப்ரீயா?
ஆமாம், கண்டிப்பாக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா தான் வரும்.
10 aariwork blouse நீங்க வந்து ரெடிமேடோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் 799 ரூபாய், 799 மட்டும்தான்.
799, 799க்கு தான் கொடுத்துட்ருக்கேன்.
நீங்க இப்போ பிளவுஸ் வாங்குறீங்கன்னா ஒரு aariwork பிளவுஸே ஃப்ரீயாம்பா. செம்மையான ஆஃபர் மேம். ஓகே மேம், இவ்வளோ நேரம் ஆஃபர்ஸ் இது எல்லாமே பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக மேம்.
ஓகே, இதை இப்போ நாங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறோம். இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தச்ச பிளவுஸேங்க, aariwork blouse வந்து தச்ச பிளவுஸே தான் நமக்கு வந்து இந்த ஒரு ப்ரைஸில் சொல்லிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளவுஸ் எடுத்தாலும் வெறும் 799 ரூபாய் மட்டும்தான்.
ஆனால் டிசைன் ஆப்ஷன் மட்டும் என்னால் கன்ஃபார்மாக கொடுக்க முடியாது. ஆனால் 10 ப்ளவுஸ் எடுத்தாலுமே என்னால் 10 ப்ளவுஸுக்கும் வந்து வேரியேஷன் பண்ணி டிசைன் என்னால் கொடுக்க முடியும்.
சூப்பர் மேம், எவ்வளோ அழகாக இருக்கு. இப்போ வந்து அவங்க கலர் பிளவுஸ் கொடுக்குறாங்க, இல்லை என்ன கலர்ல வேணும்னா அதில் போட்டு கொடுப்பீங்க. இந்த கலர் அந்த கலர் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
கண்டிப்பாக மேம், போட்டு கொடுத்துருவேன் மேம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நான் இப்போ ஒரு கஸ்டமர் வந்து லாஸ்ட் இயர் பண்ணோம்.
ம்
அவங்க வந்து 2 ப்ளவுஸ் வாங்கினாங்க. என்னோட சாரிக்கும் நீங்கள் வந்து எனக்கு மெட்டீரியல் காஸ்ட் இல்லை இல்லை நீங்கள் எனக்கு அதை பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. கஸ்டமரோட விருப்பத்துக்காக நம்ம அதையும் பண்ணி கொடுத்தோம். பட் ஆனால் இப்போ வரைக்கும் கஸ்டமர் வந்து ப்ளவுஸை வாங்கவே இல்லை மேம். இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து என்னோட சாரிலேயே நீங்கள் என்ன டிசைன் போட்டு கொடுத்தாலும் ஓகே, ஆஃபர் ரேட்டுக்கு எனக்கு பண்ணி கொடுங்க, நான் மெட்டீரியல் மட்டும் நான் கொடுத்துறேன்னு சொன்னாங்க.
ம்
சரின்னு கஸ்டமருக்கு அவங்க சொன்ன டிசைன்லேயே கூட நான் பண்ணி, ஆமாம், அவங்க சொன்ன டிசைனே தான் பண்ணியும் அதே டிசைன் தான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
லாஸ்ட் டைம் நம்ம போட்ட வீடியோவில்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இப்போ வரைக்கும் வந்து வாங்கலை.
வாங்கலை, லாஸ் கரெக்டு.
எனக்கு அது வந்து லாஸ் இல்லையா? எனக்கு இந்த மாதிரி கஸ்டமர் வரும்போது அது கொஞ்சம் வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக நிறைய வேலைகள் பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பாக. அண்ட் சூப்பரான ஒரு ஆஃபருங்க அது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் aariwork அப்படின்னாலே நம்ம வந்து வாங்க முடியாதுப்பா, அதெல்லாம் நிறையா காசு அப்படின்னு நினைப்போம். அதாவது ஒரு மெட்டீரியல் இப்போ என்ன சொல்கிறது, இது மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து 900 950 அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க.
ஜாஸ்மின் மெட்டீரியல்
பட் தச்ச ரெடிமேட் பிளவுஸே வெறும் 799 ரூபாய். கிட்டத்தட்ட 800லேருந்து ஒரு ரூபாய் மட்டும்தாங்க கம்மி. வெறும் 800 ரூபாய்க்கு ரெடிமேட் aariwork blouse வாங்க போறீங்க. அதுவும் சூப்பரான டிசைன்ஸ்ல. அண்ட் இதோட குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்றைக்குமே என்னோட பீடு ஒர்க்லேருந்து இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே கிடையாது.
அதுதான் இப்போ சொல்ல வந்தேன்.
அது
செம்மையா இருக்கு பாருங்க அதோட குவாலிட்டி, சூப்பரான ஒரு குவாலிட்டி மேம்.
ஒன்றுமே வேண்டாம் மேம். லாஸ்ட் இயர் போட்ட அதே ப்ளவுஸ் தான், கஸ்டமரோட ப்ளவுஸே தான். இதுலேயே இப்போ வரைக்கும் அந்த குவாலிட்டி எதுவுமே இது வரைக்கும் மாறல.
மாறல. சூப்பர், செம்மையா இருக்கு மேம்.
சூப்பர். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம்ல, எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தோம்?
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க மேம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனேன். எனக்கு இந்த கலரில் நீங்கள் வீடியோவில் காட்டினீங்கல்ல, காயத்ரி மேம் கையில் வச்சுருந்தாங்களா, அந்த டிசைனை எடுத்து எனக்கு இந்த பச்சை கலரில் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வந்துச்சு. அது என்னால் பண்ண முடியும் தான். பட் ஆனால் ரொம்பலாம் என்னால் ஃபோர்ஸ் பண்ணி எல்லா கஸ்டமரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சனால என்னால் அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனேன். பட் லாஸ்ட் இயர் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் டிசைன் ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
அது என்னால் இப்போ கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து நான் இவ்வளோ ஆஃபரும் கொடுத்து அதே மாதிரி இப்போ ஒரு கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர்னா பரவாயில்ல, நிறைய கஸ்டமர் வரும்போது என்னால் அதை கரெக்டாக கொடுக்க முடியலன்னா அது அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, செஞ்சு கொடுத்த நமக்கும் வந்து அது ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால அது ஒன்று மட்டும் ஆப்ஷன் கிடையாது.
ஃப்ராங்காக ஒரு விஷயம் கேட்கலாமா? எப்படி உங்களால் இந்த ஒரு ஆஃபர் கொடுக்க முடியுது?
சொல்லுங்க மேம். அதுதான் மேம், எனக்கு இந்த ஆஃபர் வந்து லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தேன். எனக்கு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நான் இது பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
கொடுக்குறீங்க. சூப்பர்.
ஆமாம், கண்டிப்பாக.
நிஜமாவே செம்மையான ஒரு ஆஃபருங்க அது. சூப்பரான ஒரு ஆஃபர்.
ஏன்னா ஆரி ஒர்க் அப்படின்னாலே மக்களுடைய கான்செப்ட் என்னன்னா ரொம்ப ஜாஸ்தி இருக்கு.
அதுதான் நான்
இன்னைக்கு ரெடிமேட்ல போய் மெட்டீரியல் வாங்குறாங்க, 600 700 வாங்குறாங்க. அதுல கொஞ்சம் ஹெவியா இருக்கு, நீங்க கொடுத்துருக்க டிசைன் கம்மியா இருக்கு அப்படின்னு கேட்டா என்னோட குவாலிட்டி, என்னோட ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும். பிரின்சஸ் கட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், கிராஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ அந்த ஆப்ஷன்ஸும் பண்ணிக்கலாம்.
அந்த ஆப்ஷன் வேணா கொடுத்தா பண்ணி கொடுப்பேன், அதை வேணா பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே,
ஆனா என்னோட இதுல குவாலிட்டி காம்ப்ரமைஸ் எப்பவுமே இருக்காது. என்னோட கஸ்டமருக்கு நான் ஒரு, அதாவது ஒரு பிரைடல் வேர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு ஒரு பீடும், இந்த ஆஃபர் கஸ்டமருக்கு ஒரு பீடு, அந்த மாதிரிலாம் என்னட்ட எப்பவுமே கிடையாது. குவாலிட்டியில எப்பவுமே நம்பர் 1 தான்.
சூப்பர் மேம், செம்மையான ஒரு ஆஃபருங்க அது. இந்த ஆஃபர் இதை கேட்க மறந்துட்டேன், எத்தனை நாளைக்கு கொடுக்க போறீங்க?
தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு மேம்.
தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்.
இன்னொன்று ஒரு கேட்காம மறந்துட்டீங்களே மேம்.
ஆமால, அதை கேட்கணும்ல, நீங்களே சொல்லிடுங்க மேம்.
அதாவது ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு ஃபுல்லாக இந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம். இப்போ நேரில் வர கஸ்டமருக்கு என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரில் வந்து கஸ்டமர் வந்து ஆஃபர் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி, 10 ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி, ஒரு கஸ்டமருக்கு ஒரு கூப்பன் கொடுக்குறோம். ஒரு கூப்பனில் வந்து அந்த கஸ்டமர் வந்து ஃபில் பண்ணி இங்கே கொடுத்துட்டு போயிடணும். கொடுத்துட்டு போன கஸ்டமருக்கு வந்து நம்ம கூப்பன் வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து ஒரு குழுக்கள் மாதிரி போட்டு 3 gift வந்து நம்ம பண்ண போகிறோம். 3 பேரை வந்து தேர்ந்தெடுத்து 3 பேருக்கு வந்து 3 gift பண்ண போகிறோம். அதில் தீபாவளி அன்னைக்கு என்னோட இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
இது என்னைக்கு பண்ணுவீங்க? தீபாவளி அன்னைக்கு. ஓகே.
இன்ஸ்டாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் எல்லாமே வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்போம். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3 குழுக்களுக்கு உள்ளவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துட்றேன், செகண்ட் ப்ரைஸ் வந்து ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்றேன், தேர்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ஹோம் தியேட்டர் கொடுத்துட்றேன்.
நிஜமாவா? குலுக்கல் முறையில நேர்ல வந்தா மட்டும், நேர்ல வந்தா மட்டும் நீங்க போதுங்க.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக நேரில் வந்தால் மட்டும்
நேர்ல வந்து இப்போ ஒரு பிளவுஸ் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கும் கூப்பன் உண்டு.
மேம். ஆமாம், யோசிச்சு பாருங்க. ஒரு கூப்பன் இந்த ப்ளவுஸ் வாங்குறாங்க, ஒரு 800க்கு வாங்குறாங்க, ஒரு கூப்பன் போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்தால் வேணான்னு இருக்கா என்ன?
சூப்பர். ஓகே. இல்ல நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பிளவுஸ் வாங்கினாலும் கூப்பன் கொடுப்பீங்க தானே?
கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் வாங்கினாலும் கொடுப்பேன், 10 ப்ளவுஸ் வாங்கினாலும் கொடுப்பேன், பல்க் ஆர்டர்ஸ் வாங்கினாலும் அவங்களுக்கு கொடுப்பேன்.
அதாவது ஒரு கஸ்டமருக்கு ஒரு கூப்பன்.
கண்டிப்பாக.
சூப்பர். ஒரு கஸ்டமருக்கு ஒரு கூப்பன். அண்ட் சூப்பரான ஒரு ஆஃபருங்க ma'am. Thank you so much. நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு offer.
Thank you ma'am.
Last time அப்படி
Last time உங்களோட இதில் போட்டதில் எனக்கு உண்மையாகவே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் இந்த தடவையும் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் மேம். இல்லை லாஸ்ட் டைம் அப்படியே விட்டுருவீங்க அப்படின்னு நினச்சேன், கண்டினியூ பண்ணியிருக்கீங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் அண்ட் நல்ல ஒரு குவாலிட்டியால் இந்தியாவில் நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த ஒரு ப்ரைஸில் வாங்க முடியாத ஒரு ப்ரைஸில் ரெடிமேட் ஆரி.
காயத்ரி, உங்களோட இதில் பார்த்துட்டு எனக்கு அப்ராட்ல இருந்தும் எனக்கு பீசஸ் வந்துச்சு.
ஓ, அப்ராட்ல இருந்தும் நம்ம இந்தியாவோடயே நின்றுகிட்டு இருக்கோம் இன்னும்.
ஆஸ்திரேலியால இருந்து இல்லை, ஆஸ்திரேலியால இருந்தும் உங்க சேனல் பார்த்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எனக்கு ப்ளவுஸ் ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க வந்து சென்னை ஷிப்பிங் அனுப்ப சொல்லிட்டாங்க. அவங்களோட சிஸ்டர் வீட்டுக்கு அனுப்ப சொல்லி அவங்க வாங்கினாங்க. 4 பீசஸ் வரைக்குமே வாங்கினாங்க.
சூப்பர். என்னை நம்பி வேர்ல்டு வைடுல இருந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றிகள் பல. உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இவங்களோட இன்ஸ்டா பேஜையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு நமக்கு வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்களா, அதில் வந்து லைவாக போடுவாங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் மறந்துடாதீங்க, தீபாவளி அன்னைக்கு குலுக்கல் முறையில் நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்களாம், மறந்துடாதீங்க.
கான்டாக்ட் நம்பர் வந்து.
நானும் வந்துடுறேன், நீங்களும் வந்துடுங்க. மேம் கூப்பிட்டுருக்காங்க, பாய் சொல்லிடலாமா?
Bye ma'am.